என் அன்பு சகோதர சகோதரிகளே இதோ எல்லா ஜனத்திற்கும் ஒரு நற்செய்தி வருகிறது இருளின் அந்த சிறையிருப்பில் வாழுகிறவர்கள் மேல் விடுதலையின் வெளிச்சம் உதிக்கப் போகிறது கண்ணீர் கதைகளினால் சிறைப்பட்டவளே இருதயம் நொறுங்குண்டவர்களே இதோ உங்கள் சாம்பலுக்கு பதிலாய் ஒரு சிங்காரம் வருகிறது இந்த உங்கள் வாழ்வை முற்றிலுமாய் மாற்றும் இதோ மரண இருளின் தேசத்தில் மரண இருளின் திசையில் அகப்பட்டு திக்கு திசை தெரியா படகை போல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயோ விடுதலைக்கு வெற்றி

இதோ உன் அருகிலேயே உன்னை விடுவிக்கிறவர் விடுவிக்க முடியுமோ அவர் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறார் இந்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே அந்த விடுதலையின் ஆவியானவர் உன்னை சூழ்ந்திருக்கிறார் உன் இருக்கிறார் இந்த கண்ணீரின் கதறல்கள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை இரட்சிக்கிறவர் இதோ இந்த அற்புதர் உன் ஆத்ம நேசர் 1000 1000 பேரில் சிறந்தவர் இதோ இந்த இயேசு உன்னை அழைக்கிறார் உன்னை அழைக்கிறார் என் அன்பு சகோதரியே ஒருவேளை நீ கேட்கலாம் ஐயா நான் யாருமே இல்லாதவள் எல்லோராலும் எப்பொழுதோ தூக்கி எறிய தேற்றவற்றவளும் எல்லோராலும் தூக்கி எரியப்பட்டு அற்பையும் குப்பையுமாய் என்ன படுகிறேனே உன்னை தான் என் சகோதரியே சகோதரனே சகோதரியே உன்னைத்தான் சிறுமைப்பட்டவளே தேற்றவளே பெரும் காற்றில் அடிபட்டவளே என்று உன்னைத்தான் தேடி வந்திருக்கிறார் இந்த தேற்றவாளன் இவர் உன்னை நீ பார்ப்பது போல் பார்ப்பதில்லை என் அன்பு சகோதரனே சகோதரியே உன்னை நீங்களே உங்களை நீங்களே பார்ப்பது போல் இவர் பார்ப்பதில்லை உன் உற்றார் உறவினர் பார்ப்பது போல் பார்க்கவில்லை இந்த அன்பு ஆண்டவர் உன் ஆத்துமநேசர் உன்னை என் பிரியமே என் புறாவே என் ரூபவதியே என் உத்தமியே என்றல்லவா அழைக்கிறார் அன்பு சகோதரியே மனிதனோ மனிதனோ முகத்தை பார்க்கிறான் உன் சூழ்நிலையை பார்க்கிறார்கள் இந்த அன்பின் ஆண்டவர் ஆத்துமநேசர் இயேசு உன் இருதயத்தை பார்க்கிறார் உன் இருதயத்தை பார்க்கிறார் இவர் மனிதன் பார்க்கிற வண்ணமாய் பார்க்கிறது இல்லை என் அன்பு சகோதரியே என் சூலமித்தியே இன்று இன்றே இப்பொழுதே இவை எல்லாவற்றையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு இந்த ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் அன்பான சகோதர சகோதரிகளே எத்தனை பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தால் என்ன இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் உங்கள் அழகில் பிரியப்படுகிறார் இவர் மனிதன் பார்க்கிற விதமாய் பார்த்து நேசிக்கிறவர் அல்ல ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்று ஐயா உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஆவியா இருக்கிற இந்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்காக உன்னை பார்த்துதான் என் அன்பு சகோதரனே சகோதரியே என் பிரியமே என் புறாவே என் ரூபவதியே என் உத்தமியே என்று அழைக்கிறார் உங்கள் வாழ்க்கையிலே இன்று ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆவியா இருக்கிற கத்தரால் ஓ உங்களுக்கு ஒரு மாபெரும் விடுதலை எனக்குள்ளித்து பார்த்தால் உங்களுக்கான ஒரு அற்புதமான செய்தியோடு இன்று உங்களை சந்திக்கிறார் உங்கள் அருகிலேயே இருக்கிறவர் என்றென்றும் உங்களுடனே இருக்கிற வேறொரு தேற்றவாளன் என்று அன்பின் ஆண்டவர் அருள்நாதர் இயேசுவினால் அனுப்பப்பட்ட அவருடைய பெயரினால் பிதாவினால் அனுப்பப்பட்ட இந்த வேறொரு தேற்றவாளன் ஐயா என்னை தேற்ற வேண்டியவர்கள் எல்லாம் எங்களை நேசிக்க வேண்டியவர்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்க வேண்டியவர்கள் எல்லாம் தொலைந்து விட்டார்கள் எங்களை தட்டாற்றிலே விட்டுவிட்டார்கள் என்று சொன்னாயே இன்று ஒரு வேறொரு தேற்றவாளன் வந்திருக்கிறார் அவரை அண்டிக்கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் அவரால் நடத்தப்படுகிற யாவரும் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அவர் எங்கேயோ அங்கே விடுதலை அன்பு சகோதரனே சகோதரியே ஒரு மாற்றம் உண்டாகிறது வாழ்க்கையிலே அற்புதமாக ஒரு காரியத்தை நாம் பார்த்துவிட்டு செவிக்க போகிறோம் கருத்து ஆண்டவர் நீங்கள் ஒவ்வொருவே சொல்ல முடியும் என் அன்பு தேவ பிள்ளைகளே இந்த ஜப வேளையிலே கருத்தாய் பயபக்தியோடு மேல் உள்ள பாசத்தோடு அதிகாலை வேலையிலே நடுஜாமங்களிலே வெளித்திருந்து ஜபிக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே என் அன்பு சகோதரனே சகோதரியே கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் உங்கள் மேல் இருக்கிறார் என்ன காரணத்திற்காக ஐயா சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷ

கடன் பெற்று கிடக்கிற நீ கடினி கடன் வாங்காதிருப்பாய் கடன் கொடுக்கிறவர்களாய் உன்னை மறுரூபப்படுத்த வந்திருக்கிறார் ஐயா சிறுமைப்பட்டு கிடக்கிற உன்னை இனி சிறுமைப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கிற ஒரு அற்புதமான டிரான்ஸ்பர்மேஷன் ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையிலே கொடுக்க வந்திருக்கிறார் அதற்காகவே இன்று உன்னை அபிஷேகிக்க அதற்காகவே இன்று உன்னை அதிகாரப்படுத்த அதற்காகவே இன்று உன் வாழ்வையை முட்ட

பாருங்கள் இருதயம் நொறுங்குண்டு கிடக்கிற உன்னை வைத்துதான் அநேக இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலை செய்ய போகிறார் சிறைப்பட்டிருக்கிற எங்கு அவதிப்பட்டு அல்லல் வேதனைப்பட்டு கிடக்கிற உன்னை இன்று என் தேவன் ஆறுதல் படுத்தி ஐயா உன்னை அரவணைத்து ஆற்றி தேற்றி உன்னை பலப்படுத்தி மறுரூபப்படுத்தி சிறைப்பட்டவர்களுக்கு உன்னை கொண்டு விடுதலையை அறிவிக்கப் போகிறார் கட்டுண்டவர்களுக்கு நீ கட்டவிழ்த்தலை கூறுவாய் என கரும தேவ பிள்ளைகளே கர்த்துடைய மகிமையான காரியத்தை திட்டத்தை நீங்கள் மறந்து போகாதிருங்கள் இதுதான் உங்கள் அழைப்பு அதற்காகத்தான் இந்த பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் அருமையான தேவ பிள்ளைகளே என்று அதை விசுவாசியுங்கள் எத்தனையோ ஆயிரமாய் கிடக்கிற ஜனங்கள் ஆதரவற்ற ஜனங்களுக்கு உங்களை கொண்டு ஆறுதலை கொடுக்கிற பாத்திரமாய் உங்களை கொண்டு அநேகரை ஆறுதல் மாற்றுவதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறார் கருத்தனுடைய அனுகிரக வருஷத்தையும் தீரும் என்னுடைய தனிமை என்று தீரும் என்னுடைய கஷ்டம் கவலை கண்ணீர் எல்லாம் என்று வருத்தப்பட்டு கிடக்கிறாயே உன்னை கொண்டு அநேகருக்கு கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை கர்த்துடைய மேன்மையின் விடுதலையின் வெற்றியின் வருஷத்தை நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் உன்னை தேடி வந்திருக்கிறார் ஐயா இன்று உனக்கு ஆறுதல் என் அவருடைய அன்பின் மனவாட்டியே உன்னை இன்று அவர் மறுரூபப்படுத்த வந்திருக்கிறார் நீ எத்தனை கொடுமையிலே கண்ணீரிலே ஐயா சோகங்களிலே சத்தளிப்பில் சஞ்சலங்களிலே மூழ்கி கொண்டிருந்தாலும் சரி இன்று உன்னை அவர் அழைத்து மறுரூபப்படுத்தி இன்று உன்னை அபிஷேகித்து நீயும் ஒரு நாளிலே சொல்வாய் கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யும் என்னை மாற்றுகிறார் என்று சொல்வீர்கள் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்

அன்பான தேவ துயரப்பட்டவர்களை சீர்படுத்துவதற்காக உன்னை இன்று சீர்படுத்த வந்திருக்கிறார் ஐயா சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பதற்கு

மொலை போய் அதற்கு ஒரு சிங்காரத்தை கொடுக்க வந்திருக்கிறார் இதர்மன் ஆண்டவர் அருள்லாதர் இயேசு அய்யா கிறிஸ்துவி நாவியானவர் வாழ்க்கையிலே ஒரு ட்ரான்ஸ்பர்மேஷனை கொடுக்க வந்திருக்கிறார் அதை இப்போதே இப்பொழுதே செய்கிறார் எனவே கண்மான தேவ பிள்ளைகளே இவர்க்காவே உங்களை அழைத்து இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள் அய்யா உங்களுக்கு விடுதலை எதற்காக அவர் கொடுக்க விரும்புகிறார் நீங்களே விடுதலையை கூறி அறிவிக்கிற அநேகருக்கு விடுதலை கொடுக்கிற பாத்திரமாய் மாறி விடுவீர்கள் எனக்கு அருமையான தேவப்பிள்ளைகளே கவலைப்படாதிருங்கள் எத்தனை சோதனை எத்தனை துன்பங்கள் எத்தனை உபத்திரமங்கள் வந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே தேவன் பேருள்ள பற்றுதலினால் தைரியமாயிருங்கள் இந்த டிரான்ஸ்பர்மேஷன் உங்கள் வாழ்க்கையில் வருகிறது ஐயா நற்செய்தி வருகிறது இருளில் இருந்தீர்களே அந்தகாரத்தில் அகப்பட்டு கிடக்கிற உங்களுக்கு சிறையிருப்பில் வாழ்கிற உங்களுக்கு ஒரு உங்கள் மேல் ஒரு விடுதலையின் வெளிச்சம் எப்பொழுது பிரகாசிக்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அன்பான

பலத்தோடும் பலாத்கிரமத்தோடும் செய்த காரியங்கள் எல்லாம் தோற்று போயிருக்கலாம் இன்று எல்லா காரியமும் இந்த ஆவியினாலே ஆகும் கர்த்தரே சொல்லுகிறார் உங்களை கைவிடவே மாட்டார் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலம் வரும் உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாய் நிச்சயமாய் மாறும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிறார் ஒரு மொத்தமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனுக்காக செபிப்போம் நம்ம அப்படி அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்படியே முழங்கால் படியிடுங்கள் தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள் என் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி

மீட்டெடுப்பதற்காக பரிசுத்தாவியானவர் இங்கே ஆக்கிரமித்திருப்பதற்காக உங்களுடைய சமூகம் இங்கே எங்கள் மத்தியில் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஐயா எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்கள் கண்ணீரின் கதைகளிலே அகப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகளை ஒரு முறை நினைத்தருளும்படியாய் இவர்களுக்காய் பரலோகம் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் அன்பின் ஆண்டவரே இவர்களுக்காக பரலோகத்தின் பலகணிகளை கத்த திறக்கும்படியாய் ஜபிக்கிறோம் சாமி அய்யாயத்தனை பாடல்கள் உபத்திரவங்கள் கஷ்டங்களில் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றே இன்றே அவருடைய வாழ்க்கையிலே அயா சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காரத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி என் தெய்வமே துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஊற்றுவீராக இப்பொழுதே ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கட்டும் அயா ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக ஒரு துதியின் உடை கொடுக்கபடுகிறதற்காக நன்றி

ஒரு மறுமலர்ச்சி ஒரு சமாதானம் சந்தோஷம் உண்டாகும்படியாய் ஜபிக்கிறோம் அடிபட்டு உதைப்பட்டு ஒதுக்கப்பட்டு சூழ்நிலையிலே இருதயம் ஒரு உண்டு போய் இருக்கிறவர்களின் காயங்களை என் தேவனே எங்கள் பரம வைத்தியரே நீரே கற்றுமடி ஆய் இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் காயங்கள் ஐயா காயப்பட்டு போன இருதயங்கள் காயப்பட்டு போன ஆவி ஆத்தும சரீரங்கள் இப்பொழுதே உங்களுடைய பரிசுத்தவியின

கர்த்தருடைய ஆவியானவர் இவர்கள் மேல் இருக்கிறதற்காக நன்றி அப்பா ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தினால் இந்த பிள்ளைகளை மாற்றுவீராக ஐயா சிறுமைப்பட்டு கிடக்கிற இவர்களின் சிறையிருப்பை மாற்றி ஓ லாட் இவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுத்து இந்த சுவிசேஷத்தை எங்கும் அறிவிப்பதற்காக கர்த்தர் இவர்களை ஆயத்தப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் இனி இவர்கள் தீங்கை காண்பதில்லை இனி இவர்கள் அழுது கொண்டிருப்பதில்லை இனி இவர்கள் கடன் வாங்குவதில்லை இவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாக மாறுகிறார்கள் அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி சிறையிருப்பு மாறட்டும் ஐயா சூழ்நிலைகள் மாறட்டும் என் தெய்வமே இவர்களை முற்றிலுமா இவர்கள் வாழ்க்கை மாறட்டும்

செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் ஆமேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே

கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் உங்களை மேன்மைப்படுத்துவார் ஒரு நாளும் கைவிட மாட்டார் அநேகருக்கு விடுவதிலே நீங்கள் அக்கறையாயிருங்கள் இந்த சுவிசேஷத்தை இந்த நல்ல செய்தியை எல்லோருக்கும் அறிவிக்கிறவர்களாக நீங்களும் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அது நிச்சயமாய் வந்து நூரத்தனையான பலங்களை கொடுக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்